Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 25, 2025 விரிவான தினசரி வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். நாம் எதிர்பார்த்தவாறே ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிய நாளன்றே தீவிரமடைந்தும் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா கேரளா முழுவதும் மற்றும் கர்நாடகாவின் ஒரு சில பகுதிகளிலும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளிலும் நேற்று மே 24ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கியது. அதே போல இன்று தமிழகத்தின் எஞ்சிய பகுதிகளிலும் கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளிலும் தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களின் சில பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய தினம் ரத்னகிரி அருகே கரையை கடந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடர்ந்து ஒரே இடத்தில் நீடித்து வருகிறது. அடுத்த 2 நாட்களுக்கு இந்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நீடித்து தென்மேற்கு பருவமழையை மேலும் தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல மே 27ஆம் தேதி வாக்கில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை இம்மாத இறுதி வரையிலான மே 31ஆம் தேதி வரை தீவிரமடைந்து முதல் சுற்று பருவமழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நேற்றைய தினம் அதிகபட்ச வெப்பநிலையாக தஞ்சாவூரில் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவியது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வெப்பநிலை இயல்பை விட குறைந்தே காணப்பட்டது. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலியின் மேற்கு பகுதி, கன்னியாகுமரி, பாலக்காடு கணவாய் போன்ற காற்று பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் சாரல் மழையும் பதிவானது. இன்று தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மே 25ஆம் தேதி வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைவாக பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தின் கூடலூர், பந்தலூர், நடுவட்டம், அவலாஞ்சி, கேட்டி போன்ற பகுதிகளிலும், அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழையும், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம் சுற்று வட்டாரங்கள்ல விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழையும், தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல சாரல் மழையும் அவ்வப்போது சற்றே கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மாலை இரவு நேரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதிகளில். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு ஆங்காங்கே மிதமான சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் குறைவு.
மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் 112 அடியை எட்டியுள்ளது. காவேரி நீர்பிடிப்பு பகுதி, சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதி, பெரியார், பரம்பிக்குளம் போன்ற அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அடுத்த ஒரு வார காலத்திற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழக அணைகளுக்கு மேட்டூர் உட்பட நீர்வரத்து அதிகரித்து விறுவிறுவென அணைகளின் நீர்மட்டம் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இம்மாத இறுதியில் நிரம்பி ஜூன் முதல் வாரத்திலேயே இயல்புக்கு முன்னதாக, இயல்பாக ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் தண்ணீர் இந்த ஆண்டு ஜூன் முதல் வாரத்திலேயே திறக்கப்படும் சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மே 29, 30, 31 ஆகிய தேதிகளில் மீண்டும் பரவலாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் வெப்பநிலை இயல்பாக தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோமானால் மேற்கு கரையோர மாநிலங்களான மும்பை, மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை முதல் சுற்று தீவிரமடைய இருக்கு. இதன் காரணமாக மும்பை முதல் ரத்னகிரி வரையிலான பகுதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் தாழ்வு மண்டலம் அடுத்த 2-3 நாட்கள்ல அதீத மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுமக்கள் மும்பை, பூனே மற்றும் கோவா, அதே போல கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் குடகு, சிக்மகளூர் போன்ற பகுதி மற்றும் கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் வயநாடு, இடுக்கி, மூணாறு போன்ற பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு, நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு செல்வதை மே 31ஆம் தேதி வரை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மும்பை மாநகரில் தொடர் தீவிர மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக அடுத்த சில நாட்கள்ல ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் அல்லது வேறு வேலைகளாக செல்பவர்கள் ஜூன் முதல் வாரத்துல தங்களது திட்டங்களை ஒத்திவைப்பது நல்லது. மும்பை, பூனே, அதே போல கோவா மற்றும் கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதி, சிக்மகளூர், குடகு, ஹசன் போன்ற பகுதிகள் மற்றும் வயநாடு, மூணாறு, இடுக்கி போன்ற கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதி, வால்பாறை, சின்னக்கல்லாறு, நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு, குறிப்பாக நீர்வீழ்ச்சிகளுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். கொடைக்கானல், ஏற்காடு, மேகமலை போன்ற பகுதிகளுக்கு தாராளமாக சென்று வரலாம். நன்றி.